نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் அத்துணை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜுமாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ஏராளமான மனிதர்களை படைத்திருக்கின்றார். மனிதர்களை படைத்து மனிதருக்கு சில கடமைகளையும் சில உரிமைகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். இந்த உலகத்தில் அவன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற இஸ்லாமிய ரீதியான உரிமைகளையும் கடமைகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அதுபோன்று நாம் உலகத்தில் வாழக்கூடிய நேரகட்டத்தில் காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை முறைகள் எவ்வாறாக இருக்க வேண்டும். உதாரணமாக நாம் ஒரு நாடுகள் வாழ்கின்றோம், ஒரு நாட்டில் நாம் வாழ்கின்றோம் என்று சொன்னால் அந்த நாட்டிற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், அந்த நாடு நமக்கு தரக்கூடிய உரிமைகளை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் இன்று வாழக்கூடிய இந்த இந்தியாவில் நாம் இந்தியாவுக்காக வேண்டிய செய்ய வேண்டிய சில கடமைகளும் இருக்கின்றது, தேசத்திற்காக செய்ய வேண்டிய சில கடமைகளும் இருக்கின்றது. தேசம் நமக்கு சில உரிமைகளையும் வழங்குகிறது. தேசம் மனிதர்களுக்கு சில உரிமைகளை வழங்குகிறது. இந்தியாவை பொறுத்தவரை அனைவரும் சமம், அனைவருக்கும் சக உரிமை வழங்கப்படும். யார் வேண்டுமானாலும் தான் விரும்பிய மார்க்கத்தை, மதத்தை பின்பற்றலாம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலாவுடைய கிருபையால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்களாக, இஸ்லாமியர்களாக நாம் இன்று பயணிக்கின்றோம். இன்று நாம் வாழக்கூடிய இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய தீமைகள் எவ்வாறு இருக்கிறது? இஸ்லாமியர்களுக்கென்று இந்தியாவில் எப்பேற்பட்ட சட்டங்கள் எல்லாம் ஏற்றப்பட்டிருக்கிறது. நமது ஒன்றிய அரசு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் நாம் வாழக்கூடிய முஸ்லிம்கள் எப்பேற்பட்ட வேதனைகள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான சோதனை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். அமாலுக்கும் உம்மாலுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். நம்முடைய அமல்கள் தான் நம்முடைய ஆட்சியாளர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதற்கான விளக்கம் என்னவென்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ் தஆலா நம்மை இந்த உலகத்தில் எதற்காக நம்மை அனுமதித்திருக்கின்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கூறிய குர்ஆன் ஆயத்தை கூறுவார்கள், வமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ் தஆலா தன்னை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலாவுடைய வணக்கம் இதுதான் அசல் நோக்கம். இதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மனிதர்களையும் படைத்திருக்கின்றான். அந்த ரீதியில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாமிய ரீதியில் நாம் சில வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும். நமது வாழ்க்கை முழுவதும் இறைவனை வணங்க வேண்டும். ஒரு நாளும் இறைவனை வணங்குவதை நாம் விடக்கூடாது. ஐந்து நேர தொழுகை கடமையாக இருக்கின்றது. வருடந்தோறும் ஜகாத்து, ஹஜ்ஜி போன்ற கடமைகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா இன்று நமக்கு மீது கடமையாக வைத்திருக்கின்றார். அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், வாழக்கூடிய காலகட்டத்தில் சோதனைகள் அல்லாஹ் தஆலா கொடுப்பார். பல்வேறு விதமான சோதனைகள் நம்முடைய மேலும் குர்ஆனில் இன்னொரு இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றான், வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் எல்லாம் நாம் செய்யக்கூடிய நமது கரங்கள் எந்த ஒரு வஸ்தை சம்பாதித்ததோ அதன் மூலமாகத்தான் ஏற்படுகின்றது. வயஃபு அன் கஸீர், பெரும்பாலானவற்றை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாகத்தான் நமக்கு ஏற்படுகின்ற சோதனைகள் அனைத்தும். நாம் இன்று நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கையை நாம் வாழ்கின்றோமா, அல்லது மாற்று மத கலாச்சாரத்தை நாம் பின்பற்றி வாழ்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வாழ்க்கை முறையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் ஈருலக வெற்றியும் நாம் பெற முடியும். உலக ரீதியான வெற்றியும் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைக்கு நம் வாழ்க்கையை நாம் கட்டமைத்துக் கொண்டால் இந்த உலகத்திலும் நமக்கு கட்டாயமாக வெற்றி கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மறுமையிலும் வெற்றி கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய காரியங்களும் நம்மால் தவறுதலாக ஏற்படக்கூடிய பாவங்கள் தான் அந்த ஆட்சியாளர்களாக அமைகின்றன. நாம் கூறுகின்றோம் அல்லவா, ஆட்சியாளர்களை குறை சொல்கின்றோம். ஆட்சியாளர்களிடம் குறை இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் நம்முடைய அமல்களை நாம் சீர்திருத்திக் கொண்டு துவா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சிறந்த ஆட்சியாளனை கட்டாயமாக வழங்குவான். ஒவ்வொரு தேர்தல் காலகட்டத்திலும் நாம் துவா செய்கின்றோம், அதிகமாக துவா செய்கின்றோம், என்ன துவா செய்கின்றோம், யாரெல்லாம் நியாயக்கார ஆட்சியாளனை எங்கள் மீது சாட்டிவிடாதே என்று நாம் துவா செய்கின்றோம். ஆம், துவா செய்ய வேண்டும் தான். துவா செய்து கொண்டே நமது அமல்களை நாம் சரிப்படுத்த வேண்டும். நமது அமல்களை நாம் சரிப்படுத்தணும் என்று சொன்னால் தான் இந்த துவாவிலே அல்லாஹ் தஆலா ஒரு விதமான எஃபெக்ட் அல்லாஹ் தஆலா தருவான். நமது புறத்திலிருந்து நாம் எதுவுமே செய்யாமல் மா வெறுமனே துவா மாத்திரமே செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அதில் எந்த ஒரு எஃபெக்டும் கிடையாது. நாம் நமது புறத்திலிருந்து நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு காலகட்டமாக சமீப காலகட்டமாக இஸ்லாமியர்கள் மீது பல்வேறு விதமான தவறுதல்கள் இழைக்கப்படுகின்றன.
சிஏஏ, என்ஆர்சி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்கள், முத்தலாக் பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள். பல்வேறு விதமான சோதனைகளை அல்லாஹ் தஆலா இவர்கள் மூலமாக நமக்கு ஏற்படுத்துகின்றார். குறிப்பாக சமீப சில வாரங்களாக சென்று கொண்டிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம். வக்ஃபு திருத்த சட்டத்தில் புதிதாக இந்த ஒன்றிய அரசு நாற்பது புதிய மசோதாக்களை ஏற்றிருக்கின்றார்கள். முன்பிருந்த மசோதாக்களை மாற்றி நாற்பது புது மசோதாக்களை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதன் மூலமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் வக்ஃபு வாரியத்தில் ஏற்பட்டுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கின்றோம். முதலில் வக்ஃப் என்றால் என்ன? வக்ஃப் என்றால் இஸ்லாமிய பார்வையில் வக்ஃப் என்றால் என்ன, அதற்கான வரையறைகள் என்ன, அதற்கான சட்டம் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வக்ஃப் என்று வக்ஃப் என்று சொன்னால் என்னவென்றால், ஒருவர் தன்னுடைய சொத்தை, அது நிலமாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம், அல்லது வேறு ரீதியான ஒரு திடப்பொருளாகவும் இருக்கலாம், அதனை குறிப்பிட்ட சமுதாயத்திற்கோ அல்லது குறிப்பிட்ட சில நபர்களுக்காக வேண்டி தானாக வழங்கிவிடுவது, இலவசமாக வழங்கிவிடுவது, அதனை நன்மை நாடி இலவசமாக வழங்கிவிடுவதுதான் வக்ஃப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலிருந்து இன்றளவிலும் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் வக்ஃப் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா கூறினான் அல்லவா, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பியவற்றை செலவு செய்யாத வரை நன்மையை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். நமக்கு பிரியமானதெல்லாம் என்ன? சொத்து தான் நமக்கு மிகவும் பிரியமானதாக இருக்கின்றது. சொத்து, பிள்ளைகள், இதுதான் நமக்கு மிகவும் பிரியமானதாக இருக்கின்றது. அனைத்தை விட நாம் நமது பிள்ளைகள் மீது அதிகமாக கவனம் செலுத்துவோம். காரணம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பிரியம். அடுத்த கட்டமாக நமது சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துகள் மீது, சொத்துகள் மீது நமக்கு அதிக அதிகமாக பிரியம் இருக்கும். நாம் இருக்கத்தான் வேண்டும் என்றாலும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நமக்கு பிரியமானவற்றை செலவு செய்யாதவரை முழுமையான நன்மை நம்மால் அடைய முடியும். அதனை விளங்கிக் கொண்ட முன்னில் இருக்கக்கூடிய சில நபர்கள் நன்மை நாடிய வண்ணமாக வக்ஃபுகளை, சொத்துக்களை, தங்களுடைய சொத்துக்களை வக்ஃபுகள் வக்ஃபுகளாக அறிவித்திருக்கிறார். அடிப்படையில் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபினுடைய நிலங்கள் மாத்திரம் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர்களாக இருக்கின்றது. உலகத்தில் அவங்க எண்பத்தி நாலு இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய நாடுகளில் இவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் கிடையாது. குறிப்பாக இந்தியாவில் தான் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. வக்ஃபு சொத்துக்களை அநியாயமான முறையில் பல்வேறு விதமானவர்கள் கைப்பற்றிவிட்டார்கள். அதை அதிகார அதிகாரப்பூர்வ ரீதியாக அதனை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இது போன்ற சில மசோதாக்களை ஏற்றி அதிகாரப்பூர்வமாக இந்த வக்ஃபு நிலங்களை அபகரிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்வதற்காக வேண்டிதான் இன்று புதிய நாற்பது மசோதாக்களை வக்ஃபு வாரியத்துடைய பிரித்து மாற்றியிருக்கின்றனர். இதெல்லாம் பார்த்துக் கொண்டு நாம் வேடிக்கையாக செல்லக்கூடாது. இதெல்லாம் ஏன் சும்மாவே பேசுகின்றோம் என்று நாம் சிந்திக்கலாம்.
என்றாலும் கூட ஜுமாவில் நாம் பேசக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமியர்களுக்கு அரசியல் ரீதியான அறிவு என்ன? நாம் உலகத்தில் வாழ்கின்றோம், இது போன்ற நமது உரிமைகள் எல்லாம் நமக்கு தெரிய வேண்டும். நாம் தெரிந்தோம் என்று சொன்னால்தான், அறிந்தோம் என்று சொன்னால்தான் நம்முடைய உரிமைகளை பரிபூர்ணமாக நாம் பெற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைக்கிணங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறையை பின்பற்றி நாம் வாழ முடியும். நமது உரிமைகளை நாம் தட்டிவிட்டுக் கொண்டு சென்றோம் என்று சொன்னால் நம்மை அவ்வாறு மட்டம் தட்டி மட்டம் தட்டி அழித்து விடுவார். அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். நமது உரிமைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் இது போன்ற பொது பிரச்சனைகள் எல்லாம் ஜும்மா மேடைகளிலே பேசப்படுகிறது. இதை நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. அரசியல் பேசுகின்றார்கள், அரசியலும் இஸ்லாமியர்களுக்கு தேவை. அரசியல் தெரிந்தால்தான் இன்று நம்மால் பிழைக்க வேண்டும். சிலர்கள் ஒதுங்கிக் கொள்கின்றார்கள் அல்லவா, அரசியல் நமக்கு தேவையில்லை, அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொள்கின்றார்கள். அவ்வாறு கிடையாது. அரசியல் ரீதியான அரசியல் ரீதியான நாலேஜும் நமக்கு தேவை. அவ்வாறு தெரிந்தால்தான் பரிபூர்ணமான வாழ்க்கையை நம்மால் தெளிவாக அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை பின்பற்றி வாழ முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் எல்லாம் பல்வேறு விதமான சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கின்றனர். சஹாபாக்கள் குறிப்பாக கைபருடைய யுத்த காலத்திலே போரை வெற்றி கொள்கின்றார்கள் இஸ்லாமியர்கள். போரை வெற்றி கொண்ட பிறகு போரிலே கனிமத் பொருள் கிடைக்கிறது. கனிமத் பொருள் என்று சொன்னால் இரு சமுதாயத்தினருக்கும் இரு கூட்டத்தார்களுக்கும் மத்தியிலே போர் ஏற்படும். வெற்றி பெறக்கூடிய நபர்கள் தோல்வி அடைந்தவர்களுடைய உடைமைகளையும் கைதிகளாகவும் அவருடைய சொத்துக்களை எடுத்துக் கொள்ளலாம். இது உம்மத்தே முஹம்மதியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தான நமக்கு அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கி வைத்திருக்கின்றார். அதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஹும்ஸ் என்று சொல்வார்கள். சில பங்குகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பிரித்து கொடுத்தார்கள். ஆனால் இதற்கு முன்னிருந்த சமுதாயத்தினர், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினர், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினர்களுக்கெல்லாம் இந்த போரிலே கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருளை உரிமைகள் கிடையாது. அதனை போரில் கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருளை எடுத்துக்கொண்டு ஒரு மலையின் மீது சென்று வைப்பார்கள். மலையிலிருந்து வந்து ஒரு ஒளி அதனை கருக்கி செல்லும். அவ்வாறு கரித்து சென்று சென்று விட்டால் அல்லாஹ் தஆலா அந்த கனிமத்து பொருளை ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா இந்த வக்ஃபு சொத்துக்கு இந்த கனிமத்து பொருட்களை அல்லாஹ் தஆலா ஹலாலாக வைத்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குறிப்பிட்ட நிலங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைபருடைய கனிமத்து பொருளாக கொடுக்கின்றார். இவ்வாறாக கொடுக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு பெரிய சொத்து என்னிடத்தில் இதற்கு முன்னால் கிடையாது, இருந்தது கிடையாது, நான் இதை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, இதை நான் தீனுக்காக நான் ஒப்படைக்கின்றேன் என்று அந்த நிலத்தை வக்ஃபு செய்தார்கள். முதல் முதலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வக்ஃபு செய்தது கைபருடைய கனிமத் பொருளாக கிடைத்த நிலத்தை உமர் ரலியல்லாஹு அவர்கள் வக்ஃபு செய்தார். ஒவ்வொரு சஹாபாக்களும் நன்மை நாடியவர்களாக வக்ஃபு செய்தார்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டுதான் இன்று இந்தியாவில் ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் கிடைக்கின்றன.
ஆனால் இன்று இருக்கக்கூடிய சிலர் அதனை அதிகார ரீதியாக அதனை கைப்பற்ற வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் புது புது மசோதாக்களை ஏற்படுத்துகின்றார்கள், புது புது சட்டங்களை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள். நாம் இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக இருந்தார்கள் எல்லா விஷயத்திலும். சஹாபாக்கள் பல்வேறு விதமான தங்களுடைய சொத்துக்களை வக்ஃப் செய்திருக்கின்றார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடத்துல பைரூஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்துல அவங்க மிகவும் அது பிரியமான தோட்டம். அந்த தோட்டத்துல தான் எப்பவுமே இருப்பாங்க. சாயங்கால நேரத்தில் அசர் தொழுது அந்த தோட்டத்துல தான் எப்பவுமே இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த தோட்டத்துக்கு அடிக்கடி வருவாங்க. இப்படி வருகின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹ், எனக்கு மிகவும் பிடித்த இடம், எனக்கு மன என்னுடைய மனதிற்கு மிகவும் பிடித்த இடமாக இந்த தோட்டம் இருக்கின்றது, இதை நான் தீனுக்காக கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதனை நீங்கள் வக்ஃபு செய்து விடுங்கள் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அவ்வாறு அவர்களும் வக்ஃபு செய்து விட்டார்கள். இந்த வக்ஃபு சொத்தின் மூலமாக பல்வேறு விதமான நபர்கள் பிரயோஜனம் பெற்றார்கள். பிற்காலத்தில் அந்த தாபியங்கள், தபா தாபியங்கள் அதன் மூலமாக பிரயோஜனம் பெற்றிருந்தார்கள். இது போன்றுதான் மக்காவில் ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகின்றது. தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், அன்றைய காலகட்டத்தில் ஒரு யூதரிடம் ஒரு கிணறு இருந்தது. இந்த கிணறில் மாத்திரம்தான் தண்ணீர் நிரம்பிக் கொண்டே இருந்தது. மக்காவிலே பலவிதமான பலவிதமான தண்ணீர் பிரச்சனைகள் இருந்தது. இந்த தண்ணீர் பிரச்சனை சரி செய்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யார் அந்த யூதனிடமிருந்து கிணற்றை வாங்கி மக்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்கின்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முற்படுகின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் அந்த கிணறை வாங்கி மக்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்கின்றேன் என்று வக்ஃபு செய்தார். இந்த யூதரிடம் ஒப்பந்தம் போட்டார்கள். ஒரு நாள் இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம், இரண்டாவது நாள் அந்த யூதனுக்கு சொந்தமாக இருக்கும். ஒரு நாள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய கட்டுப்பாட்டிலும், இரண்டாவது நாள் யூதனுடைய கட்டுப்பாட்டிலும் இருக்கும். இவ்வாறாக நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றது. இந்த யூதனுடைய கட்டுப்பாட்டுக்கு வருகின்ற பொழுது அவன் அந்த தண்ணீரை காசுக்காக விற்றுக் கொண்டிருந்தான். மக்கள் அனைவரும் முந்தைய நாளில் இலவசமாக கிடைக்கக்கூடிய தண்ணீரை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வாங்கி வக்ஃபு செய்தார்கள் அல்லவா, அந்த கிணறு மூலமாக பிரயோஜனம் பெற்று இரண்டாவது நாள் தண்ணீர் வாங்க வருவதில்லை. அதன் காரணமாக யோசித்த அவன் இது வேலைக்கு ஆகாது. எனவே முழு உரிமையும் அந்த கிணறுடைய முழு உரிமையும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒப்படைத்து விட்டார். அவ்வாறு ஒப்படைத்து விட்ட பிறகு அதன் இந்த கிணறு மூலமாக பல சஹாபாக்கள் போர் சமயங்களிலும் அதனை பயன்படுத்தியிருக்கின்றனர். பொது நலனுக்காக வேண்டி, பொதுமக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொத்துக்களை வக்ஃபு செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள் அல்லவா, லன் தனாலுல் பிர்ர, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் இன்கதா அன்ஹு அமலுஹு, மூன்று விதமான அமல்களை தவிர மற்ற அனைத்து அமல்களும் அவனை விட்டு பிரிந்து விடும். ஒருவன் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டான், மூணு செயல்கள் மாத்திரம் அவனை பின்தொடரும்.
முதலாவதாக கூறினார்கள், இல்லா மின் சதகத்தின் ஜாரியா. சதகத்துன் ஜாரியா என்று சொல்லப்படக்கூடிய நிரந்தர நன்மை தரக்கூடிய சதக்கா. நிரந்தர நன்மை தரக்கூடிய சதக்கா என்று சொன்னார்கள் என்றால், ஒரு இடம் இருக்கிறது. உதாரணமாக நமக்கு ஒரு கூறினோம் அல்லவா, கிணறு. இந்த கிணறை நாம் காசு கொடுத்து வாங்கி பொதுமக்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்துவிட்டோம், சதக்காவாக கொடுத்து விட்டோம். இந்த கிணறின் மூலமாக யார் யாரெல்லாம் பிரயோஜனம் பெறுகின்றார்களோ அவர்கள் பருகுகின்ற நீரின் மூலமாக இந்த நபருக்கு கட்டாயமாக நன்மை அவர் இறந்துவிட்ட பின்பும் தொடர்புடையாக வந்து கொண்டேதான் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சஹாபாக்கள் நமது முன்னோர்கள் எல்லாம் முற்பட்டார்கள். சொத்துக்களை தம்முடைய உரிமைகளையும் தமது சொத்துக்களையும் வக்ஃபு செய்வதற்காக வேண்டி முற்பட்டார்கள். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, புரோஜனம் தரக்கூடிய கல்வி. மதரசாக்கள் எல்லாம் இருக்கின்றது அல்லவா, மதரசாக்கள் எல்லாம் பெரும்பாலான மதரசாக்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலம் வக்ஃபினுடைய நிலம். முன்னோர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை தெள்ளத் தெளிவாக விளங்கினார்கள். விளங்கியதின் காரணமாகத்தான் சொத்துக்களை வக்ஃபு செய்தார்கள். குறிப்பாக இந்தியாவில் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. எல்லாம் நமது முன்னோர்கள் இஸ்லாமியர்கள் மக்கள் புரோஜனம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் விட்டு சென்றார்கள். ஆனால் இன்றைய ஒன்றிய அரசு அதனை கைப்பற்றி இஸ்லாமியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை சூறையாடுவதற்காக வேண்டி பல்வேறு விதமான மசோதாக்களை ஏற்படுத்துகின்றார்கள். இதில் ஏற்படுத்தியதுதான் இந்த பிரபலமாக பேசப்படக்கூடிய இந்த நாலு நாற்பது மசோதாக்கள். இந்த மசோதாக்களுடைய விஷயங்கள் என்னவென்று சொன்னால், இந்தியா முழுவதும் முப்பத்தி ரெண்டு வக்ஃபு வாரியத்தினுடைய வக்ஃபு வாரியம் இருக்கின்றது. முப்பத்தி ரெண்டு வக்ஃபு வாரியங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு வக்ஃபு வாரியத்திலும் இருபத்தி ரெண்டு இஸ்லாமிய உறுப்பினர்கள் இருப்பார்கள். இருபத்தி ரெண்டு நபர்களும் உறுப்பினர்களாக இருப்பார்கள். முன்பிருந்த மசோதாவின்படி இருபத்தி ரெண்டு நபர்களும் இஸ்லாமியர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது கொண்டு வந்த புது சட்டம் என்னவென்று சொன்னால், பத்து நபர்கள் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும். அதில் எட்டு ஆண்களும் இரண்டு பெண்களும் கட்டாயமாக இருக்க வேண்டும். மீதி இருக்கக்கூடிய பன்னெண்டு நபர்கள் அரசினுடைய முடிவு. அரசு யாரை முடிவு செய்கின்றார்களோ அவர்கள் அந்த பன்னெண்டு நபர் உறுப்பினர்களாக ஆக முடியும். அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், குறைந்தபட்சமாக மெஜாரிட்டியாக இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்களாக ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பத்து நபர்கள் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும், அதில் பெண்களாக இருக்க வேண்டும் என்ற நபர்கள், மீதி இருக்கக்கூடிய பன்னெண்டு நபர்களை அரசாங்கம் முடிவு செய்யும். இந்த அரசாங்கத்தினுடைய முடிவு எப்பொழுதும் நமக்கு சாதகமாக இருந்து இருக்க போவது கிடையாது, அதற்கு மாற்றமாக அமைந்துவிடலாம். இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கடமைகளாக இருக்கின்றது. பல்வேறு விதமான சட்டங்களை இயற்றி நம்ம இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் நம்முடைய அமல்களை சீர் செய்து கொண்டு அல்லாஹ் தஆலா இடத்தில் தொடர்படியாக நம்ம அமல்களை சீர் செய்து கொண்டு துஆ செய்தோம் என்று சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அனைத்தும் கட்டாயம் அல்லாஹ் தஆலா நிவர்த்தி செய்வான். அதன் மூலமாக பல்வேறு விதமான பிரயோஜனங்கள் நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு காட்டரபி வந்தார், கிராமத்துவாசி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், கியாமத் நாள் எப்போ வரும் என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்தார். சஹாபாக்களுக்கு பயான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியிலிருந்து ஒரு நபர் வருகின்றார், என்று கூறுகின்றார், மறுமை நாள் எப்போ வரும் யா ரசூலுல்லாஹ் கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கின்றார்கள், எதுவும் பதில் கூறவில்லை. சிறிது நேரம் கழித்து அந்த குத்துபா, அந்த பயான் முடிகின்றது. முடிவடைகின்ற பொழுது மறுமை பற்றி கேட்டிய கேட்ட அந்த நபர் எங்கே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது அந்த கிராமத்துவாசி என்று கூறுகின்றார், யார் ரசூலுல்லாஹ், நான் தான் மறுமையை பற்றி கேட்டேன். கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, உங்களுடைய அமானித பொருட்கள் மோசடி செய்யப்பட்டால் நீங்கள் மறுமையை எதிர்பார்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அமானிதத்தில் மோசடி என்றால் என்னவென்று கிராமத்துவாசி தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தகுதியற்றவர்கள் எல்லாம் தலைவர்களாய் பிறக்கப்படும் போது அமானிதங்கள் எல்லாம் மோசடிகளாக ஆக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்று அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே கூறிவிட்டார்கள், கியாமத்தை கியாமத்துடைய நாளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்று கூறினார்கள். இது போன்ற மோசடிகள் எல்லாம் கியாமத் நாளுடைய அடையாளங்களாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா இந்த மோசடிகளை விட்டு இஸ்லாமிய சமூகத்தினை பாதுகாப்பானாக. இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை மாற்றியமைப்பதற்காக அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. இன்று வாழக்கூடிய இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்லாஹ் தஆலா முழு உரிமையோடும் முழு கடமைகளை நிறைவேற்றி வாழ வாழச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.